வணக்கம் மக்களை, இது நம்ம ரேண்டம் வேர்ஸ். இன்னைக்கு நம்ம டயபாலிக் லவர்ஸ் அனிமேயோட எபிசோட் டூ தான் பேக் போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோ தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அதே மேன்ஷன், அதே ஆளு, அதே பொண்ணு, அதையே திருப்பி காட்டுவாங்க. அது தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிட்டு கழுத்தெல்லாம் தொட்டு பார்த்துட்டு, ஹபாடா என்னை யாரும் கடிக்கல போல இருக்குது. ஆமா இது என்னது, ட்ரெஸ் எல்லாம் மாத்திருக்காங்க, யாரு மாத்திருப்பான் ஐயோ அப்படின்னு அவனுங்களெல்லாம் யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கும். இவனுங்கெல்லாம் பார்க்கவே பயங்கரமா இருக்குங்க. அப்பா அப்பா நீங்க எங்க இருக்கீங்க அப்பா, இதெல்லாம் என்னது, என்ன நடந்துகிட்டு இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா, நீங்க எப்போ வருவீங்க அப்படின்னு இங்கேயே உட்காந்து கதறிக்கிட்டு இருக்கோம் அவங்க அப்பா அப்பான்னு. ஏய் பப்ளி மாசு அழுதான் எல்லாம் சரியா போயிருமா அப்படின்னு அங்க அந்த ரைத்தா வந்துருவான். ஏய் இந்த ட்ரெஸ்ல நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா, ஸ்மெல் வேற சூப்பரா இருக்கு, என்ன மயக்கிறதுக்கு தானே ட்ரெஸ் போட்டிருக்க பப்ளி மாசு. ஏ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனடா, மரியாதைக்குரியவரோட தொடவே கூடாது அப்படின்னு அந்த ஐயாட்டோ வந்துருவான். ஏ யாரா இவன், மரியாதைக்குரியவன் மரியாதைக்குரியவன், கொஞ்ச நேரம் இந்த பிள்ளைகிட்ட விளையாடி பார்க்கலாம்னு நினைக்கும் போது வந்துருவாடா நீ அப்படின்னும் போதே, ஏய் நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இதான் வந்துட்டான்டா ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர். ஏய் என்னங்கடா உங்களுக்கு பிரச்சனை, ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சுல, கிளம்ப வேணாமா? ஸ்கூலா? ம் ஆமா, நீயும் தான் எங்க கூட ஸ்கூலுக்கு வர, நானும் ஸ்கூலுக்கு வரணுமா, அதுவும் இந்த நேரத்துலயா? ஆ நாங்களாம் நைட் ஸ்கூலுக்கு தான் போவோம், பின்ன என்ன பகல்ல உன்னை கூட்டிட்டு போவாங்களா? நீ போறங்கிறதுக்காகலாம் பகல்ல போக முடியாது. இங்க பாரு, உனக்கு ஒரு வேளை ஸ்கூலுக்கு கிளம்பி வர இஷ்டம் இல்லைன்னா தாராளமா இங்க இருந்து கிளம்பி போயிடு. ஆனா நீங்கெல்லாம் வந்து வெளியில போகணும், என்னை கொன்னுடுவேன்னு சொன்னீங்களே, ஏதாவது சொன்னியா? இல்ல இல்ல நான் அதெல்லாம் எதுவும் சொல்லல. அங்க பாத்தியா அங்க யூனிஃபார்ம் வச்சிருக்கேன், போட்டுட்டு கிளம்பி வந்துடணும், புரிஞ்சுதா? வா டார்ச்சர் பண்ணி சாகடிக்கிறானுங்க. ஒரு வழியா கிளம்பி போயிட்டானுங்க போல இருக்கு. ஆஹ் இந்த சிலுவையை வச்சு இந்த சாத்தானுங்கெல்லாம் துரத்தலான்னு பார்த்தா போக மாட்டானுங்களே. சரி இது பரவாயில்ல, இது இன்னொரு நாள் நம்ம பாத்துக்குவோம், இப்போதைக்கு இதுதான் நல்ல சான்ஸ், அந்த ரூம்குள்ள போய் அந்த டைரியில என்ன எழுதியிருக்குன்னு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு வெளியில கிளம்பலான்னு போகும்போது டயோட்டா வெளியில நின்றுட்டு இருப்பான். என்னடா இவன் பாய் போட்டு இங்கேயே படுத்துருவான் போல இருக்கு. மரியாதைக்குரியவர் வந்து ட்ரெஸ்ஸை மாத்தி விடலான்னு இருக்கேன், நான் மாத்தி விடட்டுமா? ஆஹ் வேணாம் வேணாம், நானே மாத்திக்குவேன். சரி கருமம், இவனோட தொல்லையா போச்சுப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இந்த யூயூ வந்து உள்ள வந்துரும். அப்ப கார்ல போயிட்டு இருக்கும்போது ஏன் இவனுங்க எல்லாரும் பிரதர்ஸா இருப்பானுங்களோ, ஆனா ஒருத்தர் ஒருத்தர் ஒன்னா சேரவே மாட்றானுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கவும் மாட்றானுங்க. ஆமா எப்படி ஒன்னா இருக்கிறானுங்க இவனுங்க அப்படிங்கும்போது, என்னாச்சு ஸ்லேட்டு குச்சி என்ன யோசிச்சுட்டு இருக்க, உங்க மரியாதைக்குரியவரே நீ எதிர்த்து போயிட்டல்லப்ப, நீ என்ன அடிக்கடி என்ன ஸ்லேட்டு குச்சி ஸ்லேட்டு குச்சின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா அப்படின்னு இந்த யூஇ கேட்கும். எனக்கு ஒரு பேர் இருக்கு, அதெல்லாம் கூப்பிட மாட்டீங்களா? எங்க அப்பா எனக்கு பேர் வச்சிருக்காரு, உங்க அப்பா என்ன பேர் வச்சா எனக்கு என்ன, நான் எப்படி கூப்பிடுறேனோ அப்படிதான் கூப்பிடுவேன். ஏய் அயட்டோ, எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, இந்த விஷயத்தெல்லாம் ரூம்குள்ள எடுத்துட்டு போ அப்படின்னு அந்த ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் சொல்லிட்டு, ஏய் இந்தா போனேன் இங்க பத்தியா, இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிரான்பெரி ஜூஸ், இதை நீ டெய்லி குடிக்கணும், அப்பதான் இது வீக் பிளட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல கியூரா இருக்கும். Thanks அப்படின்னோடனே, thanks எல்லாம் சொல்ல வேணாமா, நீ எங்களுக்கு ஃபுட்டா மாறிட்ட, வேற வழியே இல்லை, நீ இதை குடிப்பியா, நாங்க எல்லாரும் சேர்ந்து உன்னோட ரத்தத்தை குடிப்போமா? ஏண்டா அவ என்னடா பிளட் பேங்கா, நடமாடும் பிளட் பேங்கா, எவ்வளோ குடம் குடமா ரத்தம் குடிச்சுக்கிட்டே இருக்கானுங்க அவனுங்க. அப்ப அந்த வயலட் பொடிக்காரன், ஈ இந்த பொண்ணு பயப்படுத்து போல இருப்பான், பல்லெல்லாம் கட கட கடன்னு ஆடுது, இப்பத்தியா ரொம்ப ஃபன்னியா இருக்கு என்ன பாரேன் அப்படின்னு இவ்வளவு வம்பிழுத்துக்கிட்டு இருப்பான். அடுத்து ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. ஏய் பொண்ணே இங்க பாரு, நீ அயாட்டோ கனாட்டோ கூட சேம் கிளாஸ்ல இருக்க, இந்த பாரு எதுவும் தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது, இல்லைன்னு வச்சுக்கோவேன் உரிச்சு எடுத்துருவேன் பாத்துக்க அப்படின்னு அந்த ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் சொல்லி அவங்க கூட போ அப்படின்னு அனுப்பிச்சு வச்சிடுவான். கிளாஸ்க்குள்ள வந்து பார்த்தா இந்த கண்ணோட்டம் தனியா சிரிச்சுக்கிட்டு இருப்பான். பைத்தியமா இவன், இவ்வளோ நேரம் இவன் கூடயா பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு நினைச்சிட்டு பார்த்தா போர்டுல வந்து ஃபுட் ப்ரிப்பரேஷன் எழுதியிருக்கும். ஃபுட் ப்ரிப்பரேஷனா அப்படின்னு அந்த அயோட்டோ வந்துட்டு, எனக்கு தெரியாது, நீ எனக்கு பெஸ்ட் தக்கையோக்கி செஞ்சு கொடுக்கணும், ஆனா நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணணுமே, அதெல்லாம் தேவையில்ல, மரியாதைக்குரியவர் சாப்பிடணும், செஞ்சு கொடுப்பியா மாட்டியா? இவன் என்னப்பா சும்மா எப்ப பாரு மரியாதைக்குரியோ மரியாதைக்குரியவன்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான், இருடா செஞ்சு தொலைக்கிறேன் அப்படின்னு யூ செஞ்சு கொடுக்குமா? ஆ சூப்பரா இருக்கு, நீயும் எடுத்து சாப்பிடு அப்புறம் நான் அவளும் எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு ம் சூப்பரா இருக்கு, பூச்சு பூச்சு, ஃபர்ஸ்ட் டே கிளாஸ்லயே நான் கட் அடிச்சிட்டேன், அடுத்த கிளாஸ்க்காவது ஒழுங்கா போகணும் அப்படின்னு பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு போய் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஏயாட்டோ உனக்காக தானே நான் செஞ்சு கொடுத்தேன், வந்து ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது அவ பின்னாடியே வந்து நின்றுக்கிட்டு இருப்பான். ஹே என்னாச்சு, என்னை பார்த்து ஏன் பயந்து ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய் இங்கே பாரேன், மரியாதைக்குரியவருக்கு வந்து உன்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நேத்துல இருந்து நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அடக்கி வச்சிருக்கேன், எனக்கு தெரியாது, நான் உன் ரத்தத்தை குடிச்சே ஆகணும், வா என் பக்கத்துல, இங்கே பாத்தியா உன் கழுத்து அப்படியே எந்த பல்லு தடமும் இல்லாம அவ்வளோ சாஃப்டா இருக்கு, கடிச்சு அப்படியே ரத்தத்தெல்லாம் குடிக்கணும்னு தோணுது அப்படின்னு குடிச்சுக்கிட்டே இருப்பான். ஜூஸ் மாதிரி ஜூச்சு குச்சு குச்சு குச்சுக்குன்னு உரிய ஆரம்பிச்சிருவான். ஹீ என்ன இவ்வளோ ஸ்வீட்டா இருக்கு, நான் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒன்று டேஸ்ட் பண்ணதே கிடையாது, எனக்கு கூட ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிருச்சு அப்படின்னு அந்த ஏட்டோ சொல்லிட்டு இருப்பான். அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் கழுத்துல இருந்து ரத்தத்தை உரிய ஆரம்பிச்சிருவான். அவன் தள்ளி விட்டுருவாளா? ஹேய் லூசு லூசு, இங்க பாரு, இந்த மாதிரிலாம் தள்ளி விட்டேன்னு வச்சுக்கோவேன் உன் கழுத்து இன்னும் வந்து வலிக்க ஆரம்பிச்சிரும், நீ நீ கடிச்சதாண்டா வலிக்குது அப்படின்னு இந்த யூஇ நினச்சிக்கிட்டு இருக்கு. என்னை விட்டுரு. இல்லை இல்லை நான் விட முடியாது, என்னால் சுத்தமாக கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியலை, குடிக்கணும்னு தோணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு மறுபடியும் அவளை கீழே படுக்க போட்டு அவ ரத்தத்தெல்லாம் உரிய ஆரம்பிச்சிருவான். ஓ இந்த மாதிரி நீ பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை, நீ எப்பயுமே அவமானப்படுத்திக்கிட்டே இருக்க, ஸ்கூல்ல இந்த மாதிரிலாம் பண்ணலாமா? பா வந்துட்டான்டா ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரு, இங்க பாரு இங்க பாரு, அந்த பொண்ணை நீ தான் பத்திரமா பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும், புரிஞ்சுதா? நான் சொன்னது சொன்னதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெஜி அங்க இருந்து கிளம்பி போயிடுவான். ஸோ இவன் வேற தொல்லை, எப்ப பாரு எங்க இருந்து தான் புகுந்து புகுந்து வரான்னு தெரில. அடுத்து அவளை எங்கேயோ படுக்க வச்சிருப்பான். ஏ பா எந்திரிச்சிட்டியா? ஏந்திரி ஏந்திரி, இங்க பாரு, நீ என் பக்கத்துல வராத, தள்ளி போ தள்ளி போ அப்படின்னு இந்த யூ கத்திக்கிட்டே இருக்குமா. இங்க பாரு, சும்மா நச நச நசான்னு எப்ப பாரு கத்திக்கிட்டே இருக்காத, இங்க பாரு, நீ உன் மரியாதைக்குரியவருக்கு கீழே வந்துட்ட, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இனிமேல் குய்யா முய்யான்னு கத்திக்கிட்டே இருக்கக்கூடாது, புரிஞ்சுதா அப்படின்னு அவளை தூக்கிட்டு போய் பக்கத்துல இருந்த ஸ்விம்மிங் பூல்ல அப்படியே கீழே போட்டு விட்டுருவான். அந்த பிள்ளைய தண்ணியில தள்ளி விட்டதுக்கு அப்புறம், இங்க பாரு, நான் தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு, எல்லாத்தையும் விடவும் நான் தான் பெஸ்ட்டு, அதே மாதிரி நீ எனக்கு மட்டும்தான் சொன்னோம், சொல்லு அதை சொல்லு அப்படின்னு அந்த பிள்ளைய தண்ணியில தள்ளி விட்டுட்டு இவன் பாட்டுக்கு கத்திக்கிட்டு இருப்பான். அவ, அட லூசு பையனே, எனக்கு நீச்சல் தெரியாதடா, என்னை காப்பாத்துறா, என்னால முடியல, ஏடா தண்ணிக்குள்ள தள்ளி விட்டு டயலாக்லாம் பேச சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு அவ கையை கையை ஆட்டி சொல்லிக்கிட்டு இருப்பா. அப்ப அவனுக்கு சின்ன வயசு ஞாபகம் வந்துரும். இதே மாதிரி அவனும் யார்கிட்டயோ கையை ஆட்டியிருப்பான் போல இருக்கு. சின்ன வயசுல அதே மாதிரி வயலட் கலர் முடி இருந்தோன்னே நான் இவன் தான் அந்த சின்ன வயசு ஏட்டோன்னு நினைச்சிட்டேன். சரி, நம்மளுக்கு யாருன்னு தெரியாது, ஏதோ ஒண்ணு இவன் மாதிரியே ஒரு சின்ன பையன் அவன் வந்து கையை ஆட்டிக்கிட்டே இருப்பான் ஒருத்திக்கிட்ட. ஆனா அவ அவனை காப்பாற்றவே மாட்டான். அப்படியே அந்த பையன் மூழ்கிடுவான். ஆனாலும் எப்படி இப்போ உயிரோட வந்தான்? ஒருவேளை அவனோட தம்பியா இருப்பான். இல்ல இல்ல இவனுக்கு தான் இத்தனை தம்பிங்க இருக்காங்கல்ல. சரி, ஏதோ ஒரு கதை. அப்போ வந்துட்டு அது ஞாபகம் வந்தோடனே டக்குன்னு இவனும் உள்ள குதிச்சு அந்த பிள்ளைய காப்பாத்துறதுக்காக போயிடுவான். இதோ வந்துட்டேன் அப்படின்னு தண்ணிக்குள்ள குதிச்சு அந்த பிள்ளைய காப்பாத்தலான்னு போயிட்டு பார்த்தா தண்ணிக்குள்ளேயே வச்சு கிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். சரி, கிஸ்ஸு கூட பரவாயில்ல, ஆனாலும் அந்த பர்மிஷன் கேட்காம எப்ப பாரு கிஸ் பண்றேன், ரத்தத்தை குடிக்கிறேன்னு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. கிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே கொஞ்ச நேரத்துல அவ கழுத்தை தேடி கண்டுபிடிச்சு தண்ணிக்குள்ளேயே வச்சு ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவான். டே டே டேய் பிக்காளி பையனே, இதுக்கு நீ என்னை காப்பாத்தாம தண்ணிக்குள்ளேயே வச்சு கொன்னு இருக்கலாம்டா, பாவி பாவி, இவெல்லாம் உருப்பிடுவானா அப்படின்னு இந்த யூஇ அவனை திட்டிக்கிட்டு இருக்கும். ஒரு வழியா காப்பாத்தி மேல கொண்டு வந்ததுக்கு அப்புறம், ஆ உன்னோட ரத்தம் என் உடம்பு ஃபுல்லா ஓடிக்கிட்டு இருக்கு, அப்படியே இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த விஷயம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு அந்த ஏட்டோ கத்திக்கிட்டு இருப்பான். நல்லா தான் இருக்கும், என் ரத்தத்தை தானே குடிக்கிற, நல்லா தான் இருக்கும், இதை நிறுத்தி தொடலாம் லூசு அப்படின்னு அந்த யூஇ சொல்லிக்கிட்டு இருக்கும். அப்பா நீ ஏன் இப்படி பேசிக்கிட்டே இருக்க, இங்க பாரு, இன்னைக்கு இது போதும், நாளைக்கு வச்சுக்கலாம், நாளைக்கு வேற நீ வருவியா அப்படின்னு இந்த யூ நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அவன் மேல ஒரு துண்டை தூக்கி போட்டுட்டு அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிடுவான். இந்த பக்கம் யாரோ ஒரு பச்சை முடிக்காரன், ஐயோ என்ன கலர் முடினே தரல, இவனுங்க என்ன கலர் கலரா முடி அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. நான் ஸ்னோ ஒயிட்னு ஒரு சீரீஸ் பேசுறேன், அந்த பிள்ளை அதுல ரெட் கலர் முடி வச்சதுக்கே எல்லாரும் வித்தியாசமா பார்ப்பானுங்க, இங்க எல்லாரும் கலர் கலரா முடிய வச்சிருக்கானுங்க. அடுத்து இந்த யூஇ மறுபடியும் அந்த ரூம்குள்ள போயிட்டு, அப்பாடா இந்த டைரியை கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா, இந்தா இருக்கு அந்த டைரி அப்படின்னு எடுத்து அந்த டைரியை ஓபன் பண்ணி பார்த்தா அதுல என்னாச்சு, என்ன நடந்துச்சு, இதுல இருந்து எழுத்தெல்லாம் எங்க போச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும். ஆஹ் உங்க அப்பா வந்து இன்விசிபிள் இங்க்ல எழுதியிருப்பான், மொத்தமும் மறைஞ்சு போச்சா, நேத்தே படிச்சிருக்கணும் எல்லாத்தையும், உட்கார்ந்து அழுதுகிட்டே இரு எப்ப பாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆறா ஆறா சயோனரா.